ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவ்னிங் ஸ்நாக்ஸுக்கு ப்ரட் முட்டை பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாஃப்டாக குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ப்ரட் முட்டை பஜ்ஜி செய்கிறதுக்கு அரை கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மூணு கொத்து கருவேப்பிலையை குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, அரை டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், கொஞ்சம் சீரகம் சேர்த்து மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மாவு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போது தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பக்குவமாக கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஷேப் கிடைக்காது, மாவு வந்து அங்கங்கே சிந்தும். இப்போ மாவு கலந்தாச்சு, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் ஒரு ஆறு ப்ரெட் எடுத்துருக்கிறேன். அதில் மூணு ப்ரெட்டை இந்த மாதிரி ஓரமாக இருக்கிற லேயர்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்லேயும் லேயர்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நாலு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா முட்டையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சம் போல் தண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை லைட்டாக வந்து தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து டிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ப்ரெட்டு வந்து ஷேப் கிடைக்காது. இப்போ டிப் பண்ண ப்ரெட்டு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு கையாலையும் நல்லா வந்து உருட்டி விட்டுக்கோங்க. உருட்டி பால் மாதிரி ஷேப்பாக வந்து பிடிச்சிக்கோங்க. ஷேப் வந்து வராது. நீங்கள் நிறைய வந்து தண்ணியில் வந்து தொட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப தொடாமல் லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. முட்டையை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடணும், இல்லைனா வந்துட்டு முட்டை எண்ணெயில் வந்து பொரிக்கும் போது வெடிச்சு வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எல்லாத்தையுமே வந்துட்டு கலந்து வச்சுருக்கிற மாவில் நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா காய வச்சு எண்ணெயில் சேர்த்து நல்லா செவக்க பொரிச்சிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் ப்ரெட் முட்டை பஜ்ஜி சாஃப்டாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. அப்படியே கொஞ்சம் ப்ரெட்டை வச்சு மீதி இருக்கிற மாவில் வந்துட்டு நான் பாப்பாவுக்கு பஜ்ஜி சுட்டு கொடுத்தேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.